இதே நேரம் இன்னும் ஒரு தகவல், 48 மணி நேர பணிப்புறக்கணிப்புக்கு தயாராகும் லொக்கோமோட்டிவ் அதிகாரிகள் என்பதாக இந்த செய்தியை அவதானிக்கலாம். இதுவும் தமிழன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற செய்தி. தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் 48 மணி நேர பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக ரயில் லொகோமோட்டிவ் ஆபரேட்டர்ஸ் பொறியாளர்கள் சங்கம் இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. எனவே போக்குவரத்து அமைச்சு மற்றும் ரயில் திணைக்களம் ஆகியவற்றுக்கு கடந்த 22ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் சாதாரண பதில் கிடைக்காவிட்டால் நாளை 30ஆம் தேதி மற்றும் நாளை மறுதினம் 31ஆம் தேதி ஆகிய இரு தினங்களில் பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படும் என்று அந்த சங்கத்தின் தலைவர் KU Kundasinghe இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ரயில் சாரதிகள் தரப்படுத்தலை எதிர்கொள்ளும் நிர்வாக பிரச்சினைகள் மற்றும் உட்கட்ட வசதிகள் தொடர்பில் தீர்க்கமான முடிவு கிடைக்காவிட்டால் இந்த பணிப்புறக்கணிப்பு கட்டாயம் இடம்பெறும் என்று எச்சரிக்கை விடுப்பதாகவும் அவரால் தெரிவிக்கப்படுகிறது. எனவே மேலும் மகிழ்ச்சிகரமான பதில் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவ்வாறான பதில் கிடைத்தால் மாத்திரம் பணிப்புறக்கணிப்பு கைவிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ள அந்த சங்கத்தின் தலைவர் சுந்தசிங்க இந்த பிரச்சினைகளுக்கான தீர்வை அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.